ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே எமோஷனலான எபிசோடாக இருந்துச்சு. தாத்தா கிட்ட விஜய் பேசி கலங்கி அழுகும்போது அப்படியே கண் கலங்க வச்சுட்டாங்க. தாத்தாவும் அவரோட அனுபவத்தில் ரொம்ப அழகாக விஜய் கிட்ட யதார்த்தத்தை எடுத்து சொன்னாங்க. பார்க்கவே ரொம்பவுமே பார்த்தா அப்படியே எமோஷனலாகவும் கண் கலங்க வச்சு ஒரு மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமாக கதையை நவுத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் காவேரி கடையில் எதுவும் சண்டை வந்துருமோ அப்படின்னு எதிர்பார்க்கும்போது இன்றைக்கான எபிசோடில் காவேரியோட அம்மா அவங்க அப்பாவோட ஃபோட்டோ வச்சுட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது காவேரி மனசுக்குள்ளார நம்ம குடும்பத்தோட விஷயத்துக்காக எடுத்த முடிவில் நிறையா தப்பு நடந்துருச்சு, இனிமேல் இந்த விஷயத்தெல்லாம் தப்பாக முடிவெடுக்காமல் சீக்கிரமாகவே நம்ம குடும்பத்தில் சந்தோஷத்தை திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசை சரி பண்ணிக்கிட்டாங்க. அதனால தான் என்னமோ ஒரு வேளை விஜயை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு ஏதாவது முடிவு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் இருக்கவங்களோட மனசெல்லாம் எப்படி இருக்கோ அதுக்கு நம்ம ஒத்து போகலாம், நம்ம ஆசைக்கு முன்னுரிமை கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து தான் இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை முடிவெடுப்பாங்க. அதனால தான் விஜயும் காவேரியும் பிரிவாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இவ்வளோ பாசமாக இருக்க விஜய் எப்படி காவேரியை வெறுக்க போகிறாரு, என்ன மாதிரி சண்டை வரப்போகுதுன்னு சொல்லி ரொம்பவுமே குழப்பமாக தான் இருந்தேன். நல்ல வேளை இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை காட்டியிருக்காங்க. ஆனால் இப்படி தான் நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் விஜய் கலங்கி அழுதது அப்படியே கண் கலங்க வச்சுட்டாங்க. சரி, நாளைக்கான எபிசோட் எப்படிப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நிச்சயமாக நாளைக்கான எபிசோடில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது. ஏன்னா விஜய் காவேரியை கண்டிப்பாக பிரிக்கவே மாட்டாங்க. அப்படி பிரிச்சுட்டாங்க அப்படின்னா ஸ்டோரியை நிச்சயமாக யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏற்கனவே நிறைய பேர் ரொம்பவுமே கமெண்ட் பண்ணி ரொம்ப திட்டிக்கிட்டு இருக்காங்க, எமோஷனலாக நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் யோசிப்பாங்க. அதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு தாத்தா காவேரி கிட்ட ஏதாவது பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா அந்த ப்ரொமோவை காட்டிட்டாங்க. இப்போ கா காவேரி நினச்சி விஜய் ரொம்ப கவலைப்பட்டு உட்காந்துருக்கும் போது பாட்டி வந்து நீ நினச்ச மாதிரியே காவேரி இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது ரொம்பவுமே ஆசை ஆசையாக பார்த்தோம்னா விஜய் வந்து மாடியிலேருந்து கீழே இறங்கி வராங்க, காவேரியும் நிற்கிறாங்க. ஆனால் காவேரி அதுக்கப்புறம் வீட்டு சாவியை கொடுத்துட்டு போகிறதுக்கு தான் வந்தேன்னு சொல்லும்போது எல்லாருமே அதிர்ச்சி ஆவாங்கன்னு வச்சிங்களேன். ஆனால் அந்த நேரத்தில் விஜய் விஜயா இருக்கட்டும் யாரும் ஒன்றும் பேசலைனாலும் தாத்தா கண்டிப்பாக ஏதாவது பேசுவாங்க காவேரி கிட்ட அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே தாத்தா வந்து அவங்களோட சொத்தெல்லாம் விஜய் பேரில் எழுதி வைக்கும்போது காவேரியும் ஜாயின் பண்ணி தானே எழுதி வச்சாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோடில் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா விஜய் கதறி கா அழுது காவேரியை நினச்சி தாத்தாவோட மடியில் படுத்து தான் ஆறுதல் தேடினாங்க. அதனால் தாத்தா அந்த சுச்சுவேஷன்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவரோட அனுபவத்தை வச்சு ரொம்ப யதார்த்தமான விஷயத்தை எப்படி விஜய் கிட்ட பேசுனாங்களோ அதே மாதிரி காவேரிக்கிட்டையும் பேசுவாங்க. அதனால் ஏதோ என்னமோ ஒரு வேளை இதே வீட்டில் அவங்க மறுபடியும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி தான் நிறையா அப்படியே ரொமான்ஸ் மூமெண்ட்டோட அப்படியே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போவாங்க. ஆனால் சுற்றி இருக்கிற அவங்கள என்ன சொல்கிறது, பைத்தியம்னு தான் சொல்லணும். சுற்றி இருக்கவங்களுடைய சொந்த யூகோக்காக இந்த மாதிரி நடந்துருச்சு. ஆனால் nivin என்னமோ கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது. இன்றைக்கி ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.